ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 11th standard ஹிஸ்ட்ரியில் 16th lesson ஐரோப்பிய வருகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனை நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்பில் பார்க்கலாம். இப்போ வாஸ்கோடகாமா வந்து நன்னம்பிக்கை முனை வழியாக இந்தியாவுக்கு வர கடல் வழியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாரு. அந்த காலத்தில் சூரத் வந்து முக்கிய வணிக மையமாக இருந்துச்சு. ரொம்ப புகழ்பெற்ற துறைமுகமாக வந்து இருந்துச்சு. மேற்காசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில வந்து ஒரு நுழைவு வாயிலாக இருந்த துறைமுகம் எதுனா அது சூரத் நகரம் தான். சூரத் வந்து வணிகத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து மெக்காவுக்கு புனித பயணம் போகிற பயணிகளை ஏற்றி செல்கிற கப்பல் வந்து சூரத் துறைமுகத்திலேருந்து தான் வந்து புறப்பட்டு போச்சு. அந்த சிறப்பும் வந்து சூரத்துக்கு இருக்குது. அடுத்து சோழமண்டல கடற்கரையும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ரொம்பவே வந்து புகழ்பெற்ற வணிக மையமாக வந்து இருந்துச்சு. இந்தோனேஷியா வணிகத்துக்கு தேவைப்படுற சில்லறை பொருட்களை கொள்முதல் செய்யறதுக்கு ஒரு வணிகத்தலமாக சோழமண்டல கடற்கரை வந்து தேவைன்னு டச்சுக்காரர்கள் வந்து கூறினாங்க. அதுக்கப்புறம் டச்சுக்காரர்கள் வந்து செஞ்சி நாயக்கர்கிட்ட இருந்து பழவேற்காடுங்கிற பகுதியை வாங்கி அங்கே வந்து அவங்க கோட்டையை கட்டினாங்க. பழவேற்காடு வந்து டச்சுக்காரர்களோட தலைநகரமாக வந்து இருந்துச்சு. அந்த பழவேற்காடு பகுதியை யார்கிட்ட இருந்து பெற்றாங்கன்னா செஞ்சி நாயக்கர்கிட்ட இருந்து. அதுக்கப்புறமா தமர்லா வேங்கடாத்ரிங்கிற நாயக்கர்கிட்ட இருந்து நிலத்தை பெற்று அந்த இடத்துல புனித ஜார்ஜ் கோட்டையை 1639வது வருஷம் ஆங்கிலேயர் வந்து கட்டினாங்க. இப்போ ஆங்கிலேயர் வந்து புனித ஜார்ஜ் கோட்டையை எந்த வருஷம் கட்டினாங்கன்னா 1639வது வருஷம். இதுக்கான இடத்த யார்கிட்டேருந்து பெற்றாங்கன்னா தர்மலா வேங்கடாத்ரி நாயக்கர்கிட்ட இருந்து. டச்சுக்காரர்கள் வந்து அவங்களோட தலைநகரை பழவேற்காட்டிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு மாற்றினாங்க. வணிகத்துக்கு புகழ்பெற்ற இடமா இருந்த சோழமண்டல கடற்கரையில் கலம்காரின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வண்ணம் பூசப்பட்ட ஒரு துணி வகை வந்து ரொம்பவே பெயர் பெற்றதாக இருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து பல வகையான நாணயங்கள் வந்து இருந்துச்சு. அதனால் அதோட தூய்மை நிலையை பரிசோதனை செய்யறக்கும் அதோட மதிப்பை அன்றைய லெவலில் மதிப்பிடுறக்கும் பணம் மாற்றுவோர்கள் வந்து இருந்தாங்க. இவர்களை எப்படி அழைச்சாங்கன்னா சராஃப் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இப்போ சராஃப் என அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா நாணயங்களோட தூய்மை நிலையை பரிசோதிக்கிறதுக்கும் அதோட மதிப்பை அன்றைய நிலையில் மதிப்பிடுறக்கும் இருந்த பணம் மாற்றுவோர் தான் வந்து சராஃப். போர்ச்சுகீசிய மாலுமியான வாஸ்கோடகாமா வந்து 1498வது வருஷம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி 3 கப்பலில் 170 பேரோட கள்ளிக்கோட்டைக்கு வந்தார். அப்போது அவரை வரவேற்ற அரசர் யாருன்னா சாமரின்கிற அரசர். இப்போ போர்ச்சுகீசிய மாலுமியான வாஸ்கோடகாமா இந்தியாவில் எந்த பகுதியை வந்தடைந்தார்னு கேட்டாங்கன்னா கள்ளிக்கோட்டையை. எந்த வருஷம்னா 1498வது வருஷம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி. எத்தனை கப்பலில் வந்தார்னா 3 கப்பலில் 170 நபர்களோட. அவர் வரவேற்ற அரசர் வந்து சாமரின். அதுக்கப்புறம் வாஸ்கோடகாமா வந்து 1502வது வருஷம் அக்டோபர் 29ஆம் தேதி செகண்ட் டைமாக இந்தியாவுக்கு வராரு. அவர் செகண்ட் டைம் வரும்போது 20 கப்பல்களோட வராரு. இந்தியாவில் நியமிக்கப்பட்ட முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் யாருன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா.
இவர் வந்து நீல நீர் கொள்கைன்ட்டு ஒரு கொள்கையை கடைபிடிச்சார். இப்போ நீல நீர் கொள்கைனா என்னென்னா, போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் அவங்களோட குடியிருப்பை வந்து அதிகப்படுத்தாமல் அவங்களோட கப்பற்படையை அதிகப்படுத்தி அவங்களோட கப்பல் படையை ஸ்ட்ராங் ஆக்கணும்னு சொல்லி நினச்சாங்க. இதுதான் வந்து நீல நீர் கொள்கை. ஆளுநராக இருந்த பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா வந்து சாமரினோட கப்பலையும் எகிப்திய சுல்தானோட கப்பற்படையும் வந்து மூழ்கடிச்சார். பிரான்சிஸ் டிகோ அல்மெய்டாக்கு அப்புறமா ஆளுநராக பதவியேற்றவர் யாருன்னா அல்புகர். அல்புகர் தான் வந்து இந்தியாவில் உண்மையான ஒரு போர்ச்சுகீசிய அரசை வந்து ஏற்படுத்தினார். இவர் வந்து பீஜப்பூர் அரசராக இருந்த யூசுப் அடில்கானை தோற்கடித்து கோவாவை வந்து கைப்பற்றினார். அல்புகர் வந்து ரொம்பவே திறமை வாய்ந்த ஆளுநராக வந்து செயல்பட்டார். அவர் வந்து நிறைய வெற்றிகள் அடைஞ்சார். அந்த வகையில் மலேசியாவில் இருக்கிற மலாக்காங்கிற தீவை வந்து கைப்பற்றினார். அதுக்கப்புறம் அரேபியரை தாக்கி ஏடன்கிற நகரை வந்து கைப்பற்றுறதுலேயும் வந்து வெற்றி அடைஞ்சார். அதுக்கப்புறமா 1515வது வருஷம் ஆர்மசு துறைமுகத்தை தாக்கி அதையும் வந்து கைப்பற்றினார். அல்புகர் வந்து சதின்னு அழைக்கப்பட்ட உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை நிறுத்துறதுக்கு ரொம்பவே முயற்சி செஞ்சார். உடன்கட்டை ஏறும் வழக்கம்னா, இப்போ அந்த காலத்தில் கணவன் இறந்ததுக்கு அப்புறமா மனைவியும் வந்து அதே நெருப்பில் விழுந்து இறந்துருவாங்க. இந்த செயலுக்கு அவங்க மற்றவர்களால் கட்டாயப்படுத்தவும் பட்டாங்க. இந்த பழக்கத்தை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ண போர்ச்சுகீசியர் யாருன்னா அல்புகர். போர்ச்சுகீசியர் வந்து இலங்கையில் டச்சுக்காரர்களால் தோற்கடிக்கப்பட்டாங்க. 1580வது வருஷம் ஸ்பெயின் நாட்டு அரசராக இருந்த பிலிப் வந்து போர்ச்சுகீசிய நாட்டை கைப்பற்றி அவங்க நாட்டோட இணைச்சிக்கிட்டாங்க. போர்ச்சுகீசியர் வந்து மயிலாப்பூரை கருப்பர் நகரம் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இப்போ போர்ச்சுகீசியரால் கருப்பர் நகரம் என அழைக்கப்பட்ட நகரம் எதுனா மயிலாப்பூர். இதே ஆங்கிலேயரால் கருப்பர் நகரம் என அழைக்கப்பட்ட நகரம் எதுனா ஜார்ஜ் டவுன். போர்ச்சுகீசியரோட சேசு சபையை சார்ந்த சமய பரப்பாளராக இந்தியாவுக்கு வந்தவர் யாருன்னா ராபர்ட் டி நொபிலி. இவர் தான் வந்து தமிழ் உரைநடையின் தந்தைன்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் உரைநடையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா ராபர்ட் டி நொபிலி. இதே தமிழ் அச்சு பதிப்பின் தந்தை அப்படின்னா ஹென்ரிக்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் உரைநடையின் தந்தைனா ராபர்ட் டி நொபிலி, தமிழ் அச்சுப்பதிப்பின் தந்தைனா ஹென்ரிக்ஸ். போர்ச்சுகீசியர் காலத்தில் பரதவ குல மக்கள் வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்துக்கு வந்து மாறினாங்க. 1942வது வருஷம் கிறிஸ்தவராக மதம் மாறினவங்களுக்கு திருமுழுக்கு சடங்கு இதெல்லாம் நடத்துறதுக்காக தூத்துக்குடியிலேருந்து புன்னைக்காயல் வரைக்கும் பிரான்சிஸ் சேவியர் வந்து பயணம் செஞ்சார்.
இந்த பிரான்சிஸ் சேவியர் தான் வந்து சேசு சபை உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார். ஹேன் ஹியூன் வான் லின்சோடன்கிறவங்க தான் டச்சுக்காரர்களோட முதல் பயணத்தை தெற்காசியாவை நோக்கி 1595வது வருஷம் மேற்கொண்டார். இந்தியாவில் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி எந்த வருஷம் உருவாச்சுன்னா 1602வது வருஷம். அந்த காலத்தில் டச்சுக்காரர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக நிறையா நாடுகளில் அவங்களோட ஆதிக்கத்தை நிறுவினாங்க. அந்த வகையில் அவங்க இந்தோனேஷியாவையும் வந்து கைப்பற்றினாங்க. 1623வது வருஷம் இந்தோனேஷியாவில் அம்பாயினா படுகொலை வந்து நடந்துச்சு. அம்பாயினா படுகொலை எந்த ஆண்டு நடந்துச்சுன்னா 1623வது வருஷம். எங்கே நடந்துச்சுன்னா இந்தோனேஷியாவில். டச்சுக்காரர்கள் வந்து போர்ச்சுகீசியர் வசம் இருந்த மலாக்காவை 1641வது வருஷம் கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறமா போர்ச்சுகீசியரோட தலைநகரமாக இருந்த பழவேற்காடையை வந்து கைப்பற்றினாங்க. ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர் பழவேற்காடை தலைநகராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்தை அவங்க தலைநகராக மாற்றினாங்க. இப்போ அவங்க கட்டுப்பாட்டில் இருந்த பழவேற்காடை வந்து 1502வது வருஷம் டச்சுக்காரர்கள் வந்து கைப்பற்றினாங்க. கைப்பற்றி அந்த இடத்துல ஜெல்டிரியாங்கிற ஒரு கோட்டையை கட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வெடிமருந்து தயாரிக்கிற தொழிற்கூடத்தையும் வந்து டச்சுக்காரர்கள் ஏற்படுத்தினாங்க. அந்த வகையில் இந்தியாவில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி எந்த வருஷம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1664வது வருஷம். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியா உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த அமைச்சர் யாருன்னா பிரெஞ்சில் நிதி அமைச்சராக இருந்த கோல்பெர். இதே கிழக்கிந்திய கம்பெனி உருவாக காரணமாக இருந்த அரசர் யாருன்னா 14ஆம் லூயி. காரணமாக இருந்த நிதியமைச்சர் யாருன்னா கோல்பர்க். செப்டம்பர் 4ஆம் தேதி 1666வது வருஷம் முகலாய பேரரசராக இருந்த அவுரங்கசீப் கிட்ட இருந்து முதல் வணிகத்தளம் அமைக்கிறதுக்காக அனுமதி வாங்கின முதல் பிரெஞ்சு முகவர் யாருன்னா பெர்பர். அதே மாதிரி 1620வது வருஷம் ராபர்ட் கிராப்பி டேனியர்கள் வந்து தரங்கம்பாடியில் கோட்டை அமைக்கிறதுக்கு அனுமதி அளித்தவங்க யாருன்னா தஞ்சாவூர் நாயக்க அரசர். இந்த வகையில் இரண்டாவது கிழக்கிந்திய கம்பெனி வந்து 1696வது வருஷம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுச்சு. கிழக்கிந்திய கம்பெனி அமைக்கப்பட்ட காலத்தில் பதிப்பகங்கள், அச்சுக்கூடங்கள்லாம் வந்து இந்தியாவில் நிறுவப்பட்டுச்சு. அந்த வகையில் தமிழகத்தில் அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தினவர் யாருன்னா சீகன் பால்க். இவர் வந்து இந்திய மதங்கள், பண்பாடு அதை பற்றின நூலெல்லாம் வந்து வெளியிட்டார். சீகன் பால்க் வந்து 1715வது வருஷம் விவிலியத்தோட புதிய ஏற்பாட்டை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட்டார். 1600வது வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி கிழக்கிந்திய கம்பெனி அமைக்கிறதுக்காக 100 வணிக குழுவை வந்து இங்கிலாந்துலேருந்து அனுப்புறதுக்கு இங்கிலாந்தோட மகாராணியாக இருந்த முதலாம் எலிசபெத் வந்து அனுமதி வழங்கினாங்க. அதுபடி 1609வது வருஷம் சர் வில்லியம் ஹாக்கின்ஸுங்கிற கிழக்கிந்திய கம்பெனி தூதர் வந்து ஜஹாங்கீரோட அமைச்சரவைக்கு வந்தார். இந்த வகையில் முதல் அனுமதியை வந்து சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவதாக சர் தாமஸ் ரோ வந்து 1613வது வருஷம் கிழக்கிந்திய கம்பெனியோட தூதகராக ஜஹாங்கீரோட அவைக்கு வந்து இரண்டாவதாக அனுமதி பெற்றுக்கிட்டார். ஆங்கிலேயரோட முதல் வணிகத்தளம் எங்கே அமைக்கப்பட்டுச்சுன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கிற சூரத். இதுதான் வந்து முக்கிய துறைமுக நகரமாக வந்து இருந்துச்சு. ஐரோப்பாவிற்கும் மேற்காசியாவுக்கும் ஒரு நுழைவு வாயிலாக இருந்த நகரமும் வந்து இந்த சூரத் நகரம் தான். அதுக்கப்புறம் சந்திரகிரி அரசர் வந்து 1629வது வருஷம் சென்னையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கொடுத்து அங்கே கோட்டையை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாரு. அதன்படி சென்னையில் ஆங்கிலேயர் வந்து புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினாங்க. பம்பாய் வந்து அரசரான இரண்டாம் சார்லஸ்க்கு திருமணத்திற்காக நன்கொடையாக கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவில் 3 கர்நாடக போர் வந்து நடந்துச்சு. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம 8th standard history அந்த வீடியோலேயே வந்து பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ முதல் கர்நாடக போர் வந்து 1746இல் தொடங்கி 1748 வரைக்கும் நடந்துச்சு. இந்த போர் ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்னா ஐரோப்பாவில் நடந்த ஆஸ்திரியா வாரிசுரிமை போர் தான் வந்து இங்கே முதலாம் கர்நாடக போர் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஐலா சபேல்ங்கிற உடன்படிக்கை மூலமாக இந்த முதலாம் கர்நாடக போர் வந்து இந்தியாவில் முடிவுக்கு வந்துச்சு. அதை தொடர்ந்து இரண்டாம் கர்நாடக போர் வந்து 1749வது வருஷம் ஆரம்பித்து 1754வது வருஷம் வரைக்கும் நடந்துச்சு. இந்த போர் ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்னா இந்தியாவில் ஏற்பட்ட பிரச்சனை, அதாவது ஆற்காடு, ஹைதராபாத் இங்கெல்லாம் நடந்த வாரிசுரிமை போர் தான் வந்து இரண்டாம் கர்நாடக போருக்கு காரணமாக இருந்துச்சு. இந்த போர் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்துச்சு. இப்போ பாண்டிச்சேரி உடன்படிக்கைனாலும் புதுச்சேரி உடன்படிக்கைனாலும் ஒன்று தான். புதுச்சேரி உடன்படிக்கை வந்து எந்த போர் முடிவுக்கு வர காரணமாக இருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா இரண்டாவது கர்நாடக போர். அதை தொடர்ந்து மூன்றாவது கர்நாடக போர் வந்து 1756லேருந்து 1763 வரைக்கும் நடந்துச்சு. இந்த போர் ஏற்படுறதுக்கான காரணம் வந்து ஐரோப்பாவில் நடந்த 7 ஆண்டு போர் தான் வந்து இந்த மூன்றாவது கர்நாடக போர் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்துச்சு. மூன்றாவது கர்நாடக போர் வந்து பாரிஸ் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்துச்சு. துப்ளே வந்து தலைமை துபாஷியாவும் தலைமை வணிக முகவராகவும் ஆனந்தரங்க பிள்ளையை வந்து நியமித்தார். ஆனந்தரங்க பிள்ளை வந்து நாட்குறிப்பு எழுதுறதுல சிறந்து விளங்கினார். உலக நாள்குறிப்பின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா சாமுவேல் பெப்பிஸ். அவரை மாதிரியே வந்து ஆனந்தரங்க பிள்ளையும் 1736வது வருஷத்துலேருந்து 1760வது வருஷம் வரைக்கும் நாள் குறிப்பு எழுதுறதுக்கு ஆரம்பித்தார். அதனால இவர் வந்து இந்தியாவின் பெப்பிஸு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ராபர்ட் கிளைவ் வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் எழுத்தர் பணியில் வந்து சேர்ந்தார். ராபர்ட் கிளைவ் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் எந்த பணியில் சேர்ந்தாருன்னு கேட்டாங்கன்னா எழுத்தர் பணி. அப்புறம் அந்த காலகட்டத்தில் முக்கியமான 2 போர்கள் வந்து நடைபெற்றுச்சு. ஒன்று வந்து பிளாசி போர், இன்னொன்று வந்து அதை தொடர்ந்து பக்சார் போர். பிளாசி போர் வந்து எந்த ஆண்டு நடந்துச்சுன்னா 1757வது வருஷம். அதுக்கப்புறம் பக்சார் போர் வந்து 1764வது வருஷம் நடந்துச்சு.